Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? கரெக்டாக வந்து இன்னும் வந்து 10 நாட்கள் தான் இருக்குது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. Hamsini entertainment world wide release வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து ரைட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? sunpictures அவங்ககிட்ட தான் கொடுத்துருக்காங்க. இப்போ hamsinientertainment வந்து ஒவ்வொரு நாடுகாக வந்து அவங்களுடைய அந்த தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து அவங்க நாட்டில் வந்து இருக்கிற தியேட்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரைட்ஸ் கொடுக்கறதுக்காக வந்து அவங்க பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Norway, Sweden, Denmark, Finland, Iceland release by Snowdrops. ஓகேங்களா? Norway, Sweden, Denmark, Finland, Iceland இந்த எல்லா நாடுகளுக்குமே வந்து snowdrops அவங்க தான் வந்து தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஹம்சினிக்கிட்டேருந்து தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னொரு ஒரு 5 நாடுகள் இருக்குது. அது என்னங்கிறத பாருங்கள். poland, செக்கோஸ்லோவேக்கியா, spain. ஓகேங்களா? இது எல்லாமே சேர்த்து ரிலீஸ் வந்து 7K cinema cine globe distribution, 7K cinema cine globe distribution இவங்க தான் வந்து அந்த கண்ட்ரிக்கு உண்டான அந்த தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அங்கே இருக்க தியேட்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இவங்க தான் வந்து இது கொடுக்க போகிறாங்க, ரைட்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் coolie கனடா புக்கிங்ஸ் லைவில் வந்து இப்போ வந்து பிகின் ஆயிடுச்சு. அதாவது book your tickets now at these theatres அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டிங் லிங்க்ஸே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதான் வந்து கனடாவில் வந்து புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கனடாவில் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி இப்போ டிக்கெட்டிங் லிங்க் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. அது என்னென்ன சினிமான்னு பாருங்கள். Albion cinema, Central Parkway cinema, Woodside cinema, York cinema, Orleans cinema, Imagine cinema. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து கனடாவில் இருக்க சினிமா தியேட்டர்ஸ். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே வந்து புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த எல்லா தியேட்டர்ஸ்லையும் புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? யூஎஸ்ஏலையும் புக்கிங் ஸ்டார்ட் ஆகி பட்டையை கிளப்பிட்டுருக்கு. ஓகேங்களா? அங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 30,000 டிக்கெட்டுக்கு மேலே வந்து வித்துருச்சு. அதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? கரெக்டாக டீட்டெயில்ஸோடு வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.